தமிழ்நாடு முழுக்க 234 சட்டமன்ற தொகுதி இருந்தாலும் இந்த ஒரு தொகுதி சொன்னால் எல்லாருக்குமே தெரியும். போட்டி போட்டு எல்லா வேட்பாளருமே தேர்வு செய்யக்கூடிய ஒரு தொகுதி ஆர்கே நகர். ஆர்கே நகரில் நின்னா தமிழ்நாடு முழுக்க நம்ம வந்து ஃபேமஸ் ஆகிடலாம் அப்படின்னு இவ்வளோ ஒரு அம்சங்கள் கொண்ட அந்த தொகுதி இன்னைக்கு என்ன நிலைமையில இருக்கு? ஓட்டு போட்ட மக்கள் எல்லாமே ஏமாற்றத்தோட தான் நிற்கிறாங்க. மிகவும் மோசமான நிலைமையில அந்த மக்கள் வந்து வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. மெட்ரோ வாட்டர் திட்டம்னு சொன்னாங்க, தண்ணியே வர்றதில்லை. அரசாங்கம் சார்பாக ஒரு சில வீடுகள்லாம் கட்டி கொடுத்தாங்க, ஏனோ தானோ கட்டி கொடுத்துருக்காங்க. அந்த வீடு இன்னைக்கோ நாளைக்கோ உழுவுற நிலைமையில இருக்கு. அப்போ ஏடிஎம்கேவா இருக்கட்டும் திமுகவாக இருக்கட்டும் மாறி மாறி ஆட்சி செஞ்சாலும் மக்களோட நிலைமை இன்னும் மாறாம தான் இருக்கு. நீங்கள் அந்த தொகுதி மக்கள் வந்து எனக்கு விஜய் வேணும் அப்படின்னு குறிப்பிடுறது காரணம் என்ன? விஜய் என்ன செஞ்சிட்டாரு? மக்கள் வாழக்கூடிய ஒரு சரியான பகுதியாக அந்த இடத்த வந்து மாற்றி அமைக்கணும். விஜய் நிச்சயமா இந்த செயல் திட்டத்தெல்லாம் செயல் வடிவமாக கொண்டு வரணும். நலத்திட்டம் வந்தால் அந்த இடத்துக்கு போய் சேருதா அப்படின்னா நிச்சயமாக போய் சேர்றதே கிடையாது. ஆர்கே நகர் தொகுதி விஜய் பக்கம் சென்றால் இந்த பக்கம் பொதுமக்கள், இந்த பக்கம் எம்எல்ஏ, யார் சொல்றது உண்மை, யார் சொல்றது பொய்? தமிழ்நாடு முழுக்க 234 சட்டமன்ற தொகுதி இருந்தாலும் ஆர்கே நகர்னு சொன்னால் தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய எல்லா தொகுதி மக்களுக்குமே இந்த தொகுதியே தெரிஞ்சிருக்கும். அந்த அளவுக்கு ஃபேமஸான ஒரு தொகுதி நம்ம ஆர்கே நகர் சட்டமன்ற தொகுதி. ஏன் அப்படின்னா மறைந்த அம்மையாரோட ஒரு தொகுதி. நட்சத்திர வேட்பாளர்கள் எல்லாமே போட்டி போட்டுக்கொண்டு எனக்கு தொகுதியை கொடுங்க அப்படின்னு அவங்கவுங்க சார்ந்த கட்சி தலைவர்கிட்ட போட்டி போடுவாங்க. ஆர்கே நகரில் நின்னா தமிழ்நாடு முழுக்க நம்ம வந்து ஃபேமஸ் ஆகிடலாம் அப்படின்னு இவ்வளோ ஒரு அம்சங்கள் கொண்ட அந்த தொகுதி இன்னைக்கு என்ன நிலைமையில இருக்கு? ஒரு மாற்றமும் இல்லை, ஒரு முன்னேற்றமும் இல்லை. ஓட்டு போட்ட மக்கள் எல்லாமே ஏமாற்றத்தோடு தான் நிற்கிறாங்க. மறைந்த அம்மையார் ஜெயலலிதாவோட தொகுதியாக இருந்தாலுமே இன்னைக்கு அங்கே போட்டி போட்ட எல்லா நபரும் வளர்ந்து போயிட்டாங்க. ஆர்கே நகர் தொகுதின்னு சொன்னாலே எல்லாருக்குமே ஒரு தெரிஞ்ச தொகுதி தான். ஆனால் இன்னும் வளர்ச்சி அடையாமல் இருக்க என்ன காரணம்? உதாரணத்துக்கு கொருக்குப்பேட்டையை சொல்லலாம். இந்த காணொலியை பார்க்கக்கூடிய நண்பர்கள், நீங்கள் ஒரே ஒரு தடவை தமிழ்நாடு முழுக்க எந்த சட்டமன்ற தொகுதியில் நீங்கள் இருந்தாலும் ஆர்கே நகரில் இருக்கக்கூடிய கொருக்குப்பேட்டை அந்த நகர் வளம் நீங்கள் வந்து பாருங்கள். மிகவும் மோசமான நிலைமையில அந்த மக்கள் வந்து வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஒரு குடும்பத்துக்கு அடிப்படையான தேவைகள் என்னென்ன? முதல்ல உணவு, ரெண்டாவது சுகாதாரம், மூணாவது நல்ல இருப்பிடம். இது எதுவுமே ஆர்கே நகர் தொகுதியில் இல்லை. கொருக்குப்பேட்டையெல்லாம் ரொம்ப மோசமான நிலைமையில தான் மக்கள் வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. உணவு இல்லாமல் கூட ஒரு மனிதன் வந்து ஒரு 4 நாள் 5 நாள் உயிர் வாழ்ந்துடலாம். தண்ணி குடிக்காமல் 2 நாள் கூட ஒரு மனிதனால் தாக்கு பிடிக்கவே முடியாது. ஆனால் அந்த மக்கள் வந்து அந்த கஷ்டத்தையும் பொறுத்துக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க.
மெட்ரோ வாட்டர் திட்டம்னு சொன்னாங்க, தண்ணியே வர்றதில்லை. அப்படியே வந்தாலும் மஞ்சள் கலரில் வருது. அது குடித்தா உடலுக்கு நிறைய உபாதைகளை உண்டாக்கும். அப்போ ஆர்கே நகர் தொகுதியில் ஏன் இந்த ஒரு அவலம்? இல்லை தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய 234 சட்டமன்ற தொகுதியில் மக்கள் வந்து நல்ல வசதியாக வாழ்கிறாங்களா அப்படின்னு கேட்டாலும் 100க்கு ஒரு 40-50% நம்மளால் சொல்கிற அளவுக்கு ஒரு சில பணிகள் நடந்திருக்கு, எந்த மாற்று கருத்துமே இல்லை. ஆனால் ஆர்கே நகர் தொகுதியில் முழுக்க முழுக்க மக்கள் வந்து மிகவும் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. குறுக்குப்பேட்டையும் தாண்டி இன்னொரு தெரு இருக்குது, தண்டையார்பேட்டை. அரசாங்கம் சார்பாக ஒரு சில வீடுகள்லாம் கட்டி கொடுத்தாங்க, ஏனோ தானோன்னு கட்டி கொடுத்துருக்காங்க. அந்த வீடு இன்றைக்கோ நாளைக்கோ உழுவுற நிலைமையில இருக்குது. அந்த பகுதியில் வாழக்கூடிய மக்கள் எல்லாமே இப்போ ஆளக்கூடிய திமுக அரசாங்கத்தை மிக கடுமையாக விமர்சனம் பண்ணுறாங்க, எங்களுக்கு இந்த ஆட்சியே தேவை கிடையாது அப்படின்னு. அப்போ ஏடிஎம்கேவாக இருக்கட்டும் திமுகவாக இருக்கட்டும் மாறி மாறி ஆட்சி செஞ்சாலும் மக்களோட நிலைமை இன்னும் மாறாமல் தான் இருக்குது. நம்மளோட டீம் சார்பாக அந்த களத்தில் ஒரு கலந்தாய்வு ஒரு நிகழ்வு நடத்தினோம், மக்களோட கருத்து கணிப்பும் கேட்டோம். அதில் எனக்கு அதிமுகவும் வேணாம் திமுகவும் வேணாம், மூன்றாவதாம் களம் காணக்கூடிய விஜய் நாங்கள் எதிர்பார்க்குறோம் அப்படின்னு தொகுதி மக்கள் சொல்கிறாங்க. மாறி மாறி ஆட்சி செஞ்சீங்கள நீங்கள், அந்த தொகுதி மக்கள் வந்து எனக்கு விஜய் வேணும் அப்படின்னு குறிப்பிடுறது காரணம் என்ன? விஜய் என்ன செஞ்சிட்டாரு? ஏன்னா மாற்றம் ஒரு தேவைப்படுது. எனக்கு அவங்களும் வேணாம் இவங்களும் வேணாம், புதுசாக ஒரு நபர் வந்தார், அவராவது ஏதாவது செய்வாரா, அதாவது விஜயாவது ஏதாவது இந்த தொகுதிக்கு நல்லது பண்ணுவாரா அப்படிங்கிற ஒரு ஏக்கத்திலையும் விஜய் வந்தால் நல்லது பண்ணுவார் அப்படிங்கிற ஒரு ஆசையிலையும் மக்கள் வந்து விஜய் எதிர்பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது யாருக்கு லாபம் யாருக்கு நஷ்டம்? லாபம்னு பார்த்தா நிச்சயமாக டிவிகேக்கு லாபம். யாருக்கு நஷ்டம் அப்படின்னா அந்த தொகுதியில் போட்டி போடக்கூடிய திமுகவாக இருக்கட்டும் அதிமுகவாக இருக்கட்டும் இன்ன பிற கட்சி சார்ந்த நபர்களாக இருக்கட்டும், உங்களுக்கு தான் பின்னடைவு. சென்னையில் ஏதாவது ஒரு பாதிப்பு அப்படின்னா ஃபஸ்ட்டு பாதிப்பு உண்டாக்கக்கூடிய ஒரு நகர் அப்படின்னா ஆர்கே நகர். வெள்ளமாக இருக்கட்டும், பேரிட காலமாக இருக்கட்டும், இன்ன பிற துயரங்களாக இருக்கட்டும், முதல்ல சென்னையில் அடி வாங்குற ஏரியா ஆர்கே நகர். காலங்காலமாக அந்த பிரச்சனை நீண்டுக்கிட்டு தானே இருக்கு, ஏன் உங்களால் சரி பண்ண முடியல? அந்த தொகுதி மக்கள் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு மின்சாரம் இல்லை, போதிய வசதி இல்லை, மருத்துவம் இல்லை, சுகாதாரம் இல்லை அப்படின்னு குற்றச்சாட்டுகள் முன் வச்சுட்டு போய்கிட்டே இருக்காங்க. இப்போ திமுக அதிமுகவை தாண்டி விஜய் என்ன செய்வார், என்ன செஞ்சிட முடியும் ஆர்கே நகரில்? அப்போ மக்களோட எதிர்பார்ப்பு விஜய் உள்ளே வந்துட்டா ஏதாவது மாற்றம் வரும், ஏதாவது மாற்றம் செஞ்சிருவார், நிச்சயமாக எங்களுக்கு நல்லது பண்ணுவார் அப்படின்னு மக்கள் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஆர்கே நகர் தொகுதியில் என்னென்ன மாற்றம் வேணும்? சாலை வசதி வேணும், சுகாதாரம் வேணும், மருத்துவம் வேணும், மக்கள் வாழக்கூடிய ஒரு சரியான பகுதியாக அந்த இடத்த வந்து மாற்றி அமைக்கணும்.
ஒருவேளை விஜய் பக்கம் காற்று வீசுச்சுன்னா, ஆர்கே நகர் தொகுதி மக்கள் எல்லாமே விஜய் பக்கம் நின்னாங்க அப்படின்னா விஜய் நிச்சயமாக இந்த செயல் திட்டத்தெல்லாம் செயல் வடிவமாக கொண்டு வரணும். அப்போ இவ்வளோ குறைபாடு கொண்ட ஒரு தொகுதியில் எத்தனை கட்சி மாறி மாறி நட்சத்திர வேட்பாளர்கள் மாறி மாறி ஜெயித்தாலும் ஆர்கே நகர் மட்டுமே இன்னும் அப்படியே இருக்கிறது காரணம் ஏனோ தானோன்னு இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள். கவர்மெண்ட் ஏதாவது நலத்திட்ட உதவிகள் கொண்டு வந்தாலும் ஆளக்கூடிய ஆட்சியாளர்கள் சரியான முறையில் அங்கே வந்து பராமரிப்பு பண்ணுறதே கிடையாது. அதுதான் முதல் குற்றச்சாட்டை நம்ம முன் வைக்கணும். கள ஆய்வின்படி ஏதாவது கவர்மெண்ட் ரிலேட்டடாக ஏதாவது நலத்திட்டம் வந்தால் அந்த இடத்துக்கு போய் சேருதா அப்படின்னா நிச்சயமாக போய் சேர்றதே கிடையாது. ஒன்று மூடி மறைச்சிடுறாங்க, இல்லை ஏன் பண்ணணும் அப்படின்னு விட்டுறாங்க. இதே நிலைமை நீண்டுக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னா 2026 சட்டமன்ற தேர்தலில் ஆர்கே நகர் தொகுதி நிச்சயமாக எப்படி வந்து மறைந்த அம்மையார் ஜெயலலிதா பக்கம் தொகுதியை தான் கைக்குள்ளே வச்சுருந்தாங்களோ அடுத்து விஜய் தன் பக்கம் அந்த தொகுதியை வச்சுப்பாரு அப்படிங்கிறது எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. யாருக்குங்க தெரியும், 2026 சட்டமன்ற தேர்தலை விஜய் பக்கம் ஆர்கே நகர் தொகுதியில் நிச்சயமாக வெற்றி பெறும் அப்படிங்கிறது எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. ஒருவேளை இந்த ஆட்சியை பிடிக்காத மக்கள் ஏதாவது குறை சொல்லலாம் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். அங்கே ஆளக்கூடிய ஜான் எபினேசர் எம்எல்ஏ, திமுக சார்ந்த ஒரு நபர், அவர்கிட்ட ஃபோனில் தொடர்பு கொண்டு இது சம்மந்தமாக பேசும்போது ஆர்கே நகர் தொகுதியில் நிறைய நலத்திட்ட உதவிகள் நான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு முன் வைக்கிறாரு. உதாரணத்துக்கு 50 லட்ச ரூபாய்க்கு நான் ரோடு போட்டு கொடுத்துருக்கேன், நிறைய திருமண உதவி பண்ணியிருக்கேன், நிறைய ஏழை எளிய மக்களுக்கு உதவி பண்ணியிருக்கேன் அப்படின்னு அடுக்கடுக்காக அவருக்கான நலத்திட்ட விஷயங்களை முன் வைக்கிறாரு. எம்எல்ஏ ஃபண்டில் நிறைய நிதியை ஒதுக்கி நான் ஆர்கே நகரில் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. இது வந்து அவரோட வாதம். என்ன பிடிக்காத ஒரு சில நபர்கள் வந்து இந்த வார்த்தையை வந்து முன் வச்சிருக்கலாம். நம்ம வந்து கருத்து கணிப்பு வந்து எம்எல்ஏக்கு ஆப்போசிட்டாக இருக்கக்கூடிய நபர்கள்ட்ட போய் நம்ம கேள்வி கேட்கல. அதிமுகவோ இல்லைன்னா டிவிக்காவோ இல்லை இன்னும் பேரும் கட்சி சார்ந்த நபர்கள்ட்ட நம்ம கருத்து கணிப்பு நடத்தவே இல்லை. பொதுமக்கள்கிட்ட தான் கேட்டோம். அவங்க சொல்கிறது இப்போ நடக்கக்கூடிய ஆட்சியின் கீழே இருக்கக்கூடிய அதிகாரிகள் எங்களுக்கு வந்து சரியான முறையில் எந்த விதமான நலத்திட்ட உதவிகள் பண்ணலை அப்படின்னு தான் குற்றச்சாட்டு முன் வைக்கிறாங்க. எம்எல்ஏ தரப்புலேருந்து நாங்கள் நிறைய நலத்திட்ட உதவிகள் பண்ணியிருக்கோம் அப்படின்னு எம்எல்ஏ தரப்புலன்னு சொல்கிறாங்க. இந்த பக்கம் பொதுமக்கள், இந்த பக்கம் எம்எல்ஏ, யார் சொல்கிறது உண்மை, யார் சொல்கிறது பொய், இது எல்லாமே எப்போ தெரிய வரும் அப்படின்னா 2026 சட்டமன்ற தேர்தல் முடிவில் ஆர்கே நகர் தொகுதி மக்கள் யார் பக்கம் நின்று எந்த வேட்பாளரை ஜெயிக்க வைக்கிறாங்க அப்படிங்கிறது தான் இந்த உண்மையான நிலவரம் வெளியே வரும். மேலும் இதே மாதிரி தமிழ்நாடு முழுக்க நடக்கக்கூடிய மக்களுக்கு எதிரான என்னென்ன அநீதி போக்கு இருக்கோ அது எல்லாமே உங்கள் கண்ணு முன்னாடியே கொண்டு வரோம். எப்போவுமே நம்ம சேனலில் இணைஞ்சிருங்க. Stay tune.